To MS HappyTrading. வாங்க, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமைக்கு உண்டான நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டி லெவல் பார்ப்போம். இன்றைக்கி பாருங்கள், மார்க்கெட் வந்து நல்ல நிஃப்டி வந்து நல்லா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மார்க்கெட்டை வந்து புல்லிஸில் பாசிட்டிவாக மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து நிஃப்டி வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ரெண்டுமே நிஃப்டி பேங்க் நிஃப்டி வந்து நல்லா ஒரு பாசிட்டிவில் இன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி வந்து இன்றைக்கி கேப் அப்பில் ஓப்பன் ஆகிடுச்சு. கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து காலையில் கொஞ்சம் மேலே போயிருக்கு. மேலே போய்ட்டு செல்லிங் ப்ரெஷர் கொஞ்சம் வந்திருக்கு. வந்துட்டு திரும்ப மார்க்கெட்டு கன்சால்டேஷன் சைட்வேஸில் போய் கொஞ்சம் மேலே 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 ஏறி 22,011 வந்து மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிருக்கு. 172 புள்ளி பாசிட்டிவ் அப்பில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க்கெட் வந்து 22,000க்கு மேலே வந்து மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத நம்ம சார்ட்டில் போய் பார்க்கலாம். நாளைக்கு வந்து வீக்லி க்ளோசிங் வருது, அதை வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். நாளைக்கு மேக்ஸிமம் மார்க்கெட்டு வந்து சைடு மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவுக்கு நாளைக்கு மூவ்மெண்ட் வர்றதுக்கு மூவ்மெண்ட்டு வராதுன்னு நினைக்கிறேன். சைடு மார்க்கெட் ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மார்க்கெட்டு பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சைடு மார்க்கெட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு. பாருங்கள், நாளைக்கு மார்க்கெட் வந்து இப்போ நாளைக்கு நம்ம பையிங் சைடு போகணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அதாவது இந்த 22,100க்கு மேலே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி க்ளோஸ் வச்சுச்சுன்னா 50 மினிட்ஸில் நம்ம வந்து பையிங் சைடு போகலாம். அப்படி போகும்போது வந்து நம்மளுக்கு டார்கெட் நம்ம வந்து பெருசாக வந்து நம்ம டார்கெட்டு வைக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், மார்க்கெட்டில் வந்து பையிங் ப்ரெஷர் கிடையாது. அதாவது கேப் அப் தான் ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா, கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பெரிய அளவுக்கு பையிங் ப்ரெஷர் இல்லை. மார்க்கெட் வந்து அதாவது முக்குது, மார்க்கெட்டு மேலே போக முடியல. அதாவது செல்லிங் ப்ரெஷர் வந்து தான் மார்க்கெட் வந்து போகுது இல்லையா, கண்டினியூஸாக அப்படி பையிங்கில் வரல. அதனால் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து நாளைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நாளைக்கு அநேகமாக வந்து கேப் அப்பு வந்தால் கூட கேப் அப் ஆகிட்டு மார்க்கெட் அங்கேருந்து கீழே வரத்துக்கு தான் சான்ஸ் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அதனால் நாளைக்கு மேக்ஸிமம் வந்து என்னுடைய கெஸ் பொறுத்த வரைக்கும் புட் ஆப்ஷன் நாளைக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது பெஸ்ட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாளைக்கு 22,100 வந்துச்சுன்னா நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் ஃபோக்கஸ் பண்ணலாம். 22,100 மேலே வந்து மார்க்கெட்டு சஸ்டன் ஆச்சுன்னா 22,150, அதுக்கு மேலே போனால் 22,200. ஓகேங்களா? அது கீழே வந்து நீங்கள் செல்லிங் சைடு போனோம்னா இன்றைக்கி வந்து லோ வந்து மார்க்கெட்டு பிரேக் அவுட் பண்ணணும். அதாவது 21,950 கீழே வந்து 50 மினிட்ஸாக க்ளோஸ் வச்சு கீழே வந்துச்சுன்னா நம்ம வந்து நிஃப்டியில் வந்து நம்ம புட் ஆப்ஷன் போகலாம். அதாவது இந்த ரேஞ்சுக்கு கீழே வரணும். ஓகேங்களா? இந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட்டு கீழே வரணும். வந்தால் தான் பையிங் சைடுங்கிறது இந்த 22,100, 22,100க்கு மேலே போகணும்.
22,100க்கு மேலே போனால் மட்டும் தான் மார்க்கெட்டு மேலே போகும் கண்டினியூஸாக. அதாவது ஸ்பீடெல்லாம் போகாது, மெதுவாக தான் போகும், சைட்வேஸில் தான் போகும். கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த 21,950 கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த கேப் வந்து ஃபுல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து சிம்பிள் நிஃப்டியில் வந்து மார்க்கெட்டு 22,100க்கு மேலே பையிங்கு, 21,950 கீழே வந்து செல்லிங். இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் ஸ்கேல்பிங் பண்ணிக்கலாம். அதாவது சைடு மார்க்கெட்டாக தான் இருக்கும். ஓகே, நாளைக்கு வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவுக்கு பையிங் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, கீழே வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்கடுத்து நம்ம வந்து பேங்க் நிஃப்டி பார்ப்போம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து 46,677 க்ளோஸ் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கேப் அப் ஓப்பன் ஆகிருக்கு இல்லையா, பெரிய அளவுக்கு, அதாவது பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பையிங் பீஸாக கிடையாது. அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்ட் இப்படி தான் போயிருக்கு இல்லையா. கடைசி நேரத்தில் நம்மளுக்கு கன்சல்டேஷன்ஸ் சைட்வேஸில் மார்க்கெட் போயிடுச்சு. ஓகேங்களா, கேப் அப்பில் தான் மார்க்கெட் வந்து வந்திருக்கு இல்லையா. கேப் அப் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் பெரிய கண்டினியூஸாக மூவ் கிடையாது. செல்லிங் பெருசாக வருது, பையிங் பெருசாக தான் வந்திருக்கு. நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் வந்து நம்ம பையிங் சைடு போனோம்னா இந்த 46,800 இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டு க்ளோஸ் வைக்கணும். 46,890 பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டு க்ளோஸ் வைக்கணும். இதுக்கு மேலே 46,880 70 இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சா தான் 50 மினிட்ஸில் க்ளோஸ் நம்ம வந்து பேங்க் நிஃப்டியில் பையிங் சைடு போகலாம். நம்மளோட டார்கெட் வந்து 47,100, 47,200. ஓகேங்களா. இது இல்லைன்னா மார்க்கெட் வந்து கீழே நம்ம வந்து பேங்க் நிஃப்டியில் செல் சைடு ஃபோக்கஸ் பண்ணாக்கா இன்றைக்கி வந்து லோவை பிரேக் பண்ணால் 46,000 இது கீழே 46,590 இது கீழே வந்துச்சுன்னா நம்ம வந்து பேங்க் நிஃப்டியில் புட் ஆப்ஷன் போகலாம். 46,590 கீழே 50 மினிட்ஸில் ப்ரைஸ் வந்து சஸ்டன் ஆகி கீழே வந்து மார்க்கெட்டு ட்ரேட் ஆகணும். ட்ரேட் ஆச்சு நம்ம வந்து நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் செல்லிங் சைடு போகலாம். போனோம்னா அந்த கேப் வந்து ஃபுல்லாகிடும். ஓகேங்களா. இது வந்து பேங்க் நிஃப்டி லெவலு. நாளைக்கு ரெண்டுமே வந்து ஹையர் லெவல் வந்தால் நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் போகலாம், செல் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நாளைக்கு பெரிய அளவுக்கு பையிங் பஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், கம்மியாக தான் இருக்கும். இதுதான் லெவல்ஸு, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS happy trading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் டிமேட் அக்கௌண்ட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணணுன்னா பாருங்கள், என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Kotak Securities link வந்து நான் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து Kotak Securities trading account open பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு Kotak Securities வந்து Intraday பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து Zero Brokerage தான், எந்த விதமான சார்ஜும் வராது. ஒன்லி உங்களுக்கு டேக்ஸ் மட்டும் தான் வரும். டேக்ஸுங்கிறது எல்லாமே உங்களுக்கு வரும், அது வந்து காமன் தான். அதனால் வந்து நீங்கள் Intraday பண்ணிங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா? விருப்பம் உள்ளவங்க லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.